வணக்கம். ஜூன் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினாறு. நற்றிணையின் நித்தம் ஒரு முத்து. இன்று நானூறாவது முத்தாக உதிர்கிறது இனிய பயணம் என்ற கட்டுரையிலிருந்து சில பகுதிகள். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவனின் வாக்கிற்கேற்ப முயற்சியினால்தான் இன்று உலகில் பல சாதனைகள் படைக்கப்பட்டிருக்கின்றன. வெற்றிகளும் தோல்விகளும் கலந்ததுதான் வாழ்க்கை. முயற்சிகள்தான் தோல்விகளை வெற்றிகளாக மாற்றுகின்றன. செய்வோமா வேண்டாமா என்ற சந்தேகத்திலேயே வாழ்க்கை வாழ்க்கையை தொலைத்தவர்கள்தான் அதிகம். செய்தே தீருவேன் என்று விடாப்பிடியாக இருந்தவர்கள்தான் வெற்றிக்கனியை தட்டி பறித்திருக்கிறார்கள். எண்ணி துணிக கருமம் என்றார் பொய்யாமொழி புலவர். எண்ணிக்கொண்டே இருப்பவர்கள்தான் அதிகம். துணிந்து செயல்படுபவர்கள் மிகச் சிலரே. அதிலும் எடுத்த செயலில் பின்வாங்காதவர்கள் ஒரு சிலரே. போற்றுதலையும் தூற்றுதலையும் புறந்தள்ளிவிட்டு கர்மமே கண்ணாக இருப்பவர்களை மட்டுமே வெற்றி தேவதை அரவணைக்கிறாள். சிறிய வெற்றிகளுக்கெல்லாம் புலகாங்கிதம் அடைந்து தற்பெருமை பேசுபவர்கள் அடுத்த வெற்றியை அடைய முடியாமலேயே அடிபட்டு போகிறார்கள். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் என்ற கவியரசரின் வாக்கிற்கேற்ப பணிவு இருந்தால் பக்குவம் தானாக வருகிறது. பக்குவப்பட்ட மனதுக்கு வெற்றியும் தோல்வியும் சமமாகவே தெரிகிறது. வெற்றியால் மமதை கொள்ளாமலும் தோல்வியால் துவண்டு விடாமலும் இருப்பவனுக்கு ஞான நிலை தானாக வந்து விடுகிறது. ஞான கருத்துக்களை வாரி வழங்கும் போது உலகமே கைகூப்பி தொழுகிறது. வாய்ச்சொல்லில் மட்டும் இல்லாது அதையே வாழ்க்கையிலும் கடைபிடித்து வாழ்பவரை தெய்வமாகவே உலகம் போற்றுகிறது. நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்களும் தான் நீண்ட நாட்களுக்கு நிலை பெற்று வாழ்கிறது. வெறும் புகழுக்காக மட்டுமே கடமையை செய்பவர்கள் புகழையே எதிர்பார்த்து கொண்டிருப்பதால் கடமையை காலப்போக்கில் கைவிட்டு விடுகிறார்கள். புகழ்தான் மிகப்பெரிய போதை. அந்த போதைக்கு அடிமையாகாதவர்கள் யாருமே இல்லை எனலாம். புகழ்ச்சி என்பது எனக்கு பிடிக்காது என்று சொல்பவர்களும் இதை சொல்லியே தன்னை பிறர் புகழும்போது மனதின் ஒரு ஓரத்தில் மகிழ்ச்சியையும் பெருமையையும் உணர்வது இயற்கை. இதுதான் இயற்கையின் நியதியும் கூட. எனவே புகழுக்கு மயங்காமல் பொருளாசை கொள்ளாமல் எடுத்த காரியங்களை முடிப்பதில் விடாமுயற்சியோடு செயல்படுபவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றியாளர்களாக உயர்கிறார்கள். அடுத்தவர்களுக்கும் வழிகாட்டிகளாக விளங்குகிறார்கள். கண்மூடித்தனமான உழைப்பும் எதிர்பார்த்த வெற்றியை தராது. எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் அதை தவறாமல் செய்வதே வெற்றியின் முதல் படியாகும். காலம் கடந்து செய்யும் பல காரியங்கள் கடலில் கரைத்த பெருங்காயம் போல் காணாமலேயே போய்விடுகின்றன. எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை விட எப்போது செய்ய வேண்டும் என்பதே முக்கியம். காற்றடிக்கும் காலத்தில் மாவு விற்கப் போவதும் மழை கொட்டும் நேரத்தில் உப்பு விற்கப் போவதும் இதுபோல் நமது செயல்கள் இருந்தால் ஏமாற்றமே மிஞ்சும்.
சரியான நேரத்தில் செய்யும் சில காரியங்களும் தோல்வியடையும் போது தாங்கும் மன வலிமையும் அவசியம். குறைகளை கண்டுபிடித்து சரி செய்யும் ஆராய்ச்சி கண்ணோட்டம் இருந்தால் குறைகள் எல்லாம் களையப்பட்ட நிறைவை நாம் அடைய முடியும். இதுபோல் விடாமுயற்சியோடும் பொறுமையோடும் பணிவோடும் பக்குவத்தோடும் காலம் தவறாமல் கடமையாற்றும் பண்போடும் இதையெல்லாம் வளர்த்து கொண்டு புகழுக்கு மயங்காமல் தோல்விகளால் துவண்டு விடாமல் நடுநிலையான மனநிலையோடு சேவை ஒன்றையே பாதையாக்கி நானூறாவது நாளில் தனது இனிய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கும் Natrinai இது நாள் வரை ஆதரவளித்து ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கும் உலகத் தமிழ் உள்ளங்களுக்கு நன்றி தெரிவிப்பதில் மனநிறைவு கொள்கிறது. நன்றி, வணக்கம்.